நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். தீயவர் குலை நடுங்க அப்படின்ற ஒரு படம் வந்திருக்கு. நீண்ட நாளைக்கு அப்புறமா அர்ஜுன் இதுல கதாநாயகனா நடிச்சிருக்காரு. அவருக்கு ஜோடியாக ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்சிருக்காங்க. கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சப்ஜெக்ட் தான். ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள். இந்த ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள் அப்படின்றதே ஆஹ் உண்மையிலுமே இது வந்து ஒரு பெரிய ஒரு சவால் அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஆட்டிசம் பாதித்த குழந்தைகளை வந்து வளர்க்குறது அப்படின்றது ஒரு பெரிய பெரிய வேலை. இந்த ஆட்டிசம் பாதித்த குழந்தைகளோட டீச்சராக நம்ம ஐஸ்வர்யா அவங்க நடிச்சிருக்காங்க. ஆஹ் படம் ஃபுல்லாவே வந்து அவங்களோட நடிப்பை பொறுத்தளவுல அவங்க சோலோ பர்ஃபார்மன்ஸ் பண்றவங்க. ஆஹ் அவங்களுக்கு நடிப்புக்கு சொல்லியா கொடுக்கணும். ரொம்ப அருமையா நடிச்சிருக்காங்க. எந்த ஒரு குறையும் இல்லாத நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கிளைமேக்ஸ் காட்சிகள்லாம் கொஞ்சம் வேற லெவல். ஆஹ் அர்ஜுன் வந்து பாத்தீங்கன்னா அவர் எப்பவுமே வந்து ஒரு போலீஸ் கேரக்டர்ல அப்படி மிடுக்கா வந்து அப்படி போறவர். ஆஹ் ஆனா வந்து இந்த படத்துல வந்து அர்ஜுனுக்கு வந்து பெரிய கேரக்டர்ஸ் வைஸா நம்ம அவர் பண்ற மாதிரி எதுவும் இல்லை. ஒரு இன்னும் கூடி அவரை வந்து பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. ஏன்னா வந்து விசாரணை காட்சிகள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பெரிய ஆழம் இல்லாத ஒரு காட்சிகளை மேலோட்டமா பாக்குற மாதிரி தான் இருக்க ஒழிய ரொம்பவும் நல்ல ஒரு படமா இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆஹ் ஓரளவுக்கு பரவாயில்ல. இன்னும் கூட ஏன்னா வந்து ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா பாலியல் துன்புறுத்தல், குழந்தைகள் மேல திணிக்கப்படுற வந்து பாலியல் வன்கொடுமைகளை பத்தி ஒரு கதை எடுத்திருக்காங்க. இது வந்து உண்மையாலுமே இந்த மாதிரி படங்கள்லாம் வரவேற்கக்கூடிய படங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் ஆனாலும் இந்த மாதிரி கதைகளை கையாளுறதுல வந்து இயக்குனர் வந்து இன்னும் கூட நிறைய கவனம் எடுத்திருக்கணுமோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா ஒரு மேலோட்டமா அப்படியே டச் பண்ண மாதிரி இருக்கு. அர்ஜுன் மாதிரியான ஒரு ஹீரோக்கள்லாம் வச்சுட்டு பண்ணும்போது இன்னும் கூட வேற லெவல்ல பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இதுல இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டிய விஷயம் வந்து இந்த அகனிகா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டிசம் குழந்தையா நடிச்சிருக்க பெண் வந்து வேற லெவல்ல பண்ணியிருக்காங்க. நிச்சயமா அவங்களுக்கு ஒரு சபாஷ். அவங்களுக்காக இந்த படத்தை ஒரு முறை பார்க்கலாம். ஆஹ் ஒளிப்பதிவு வந்து உண்மையாலுமே ஆரம்பம் முதல் இறுதி வரைக்கும் ஒளிப்பதிவு டைரக்டர் பாராட்டியே ஆகணும். ஆஹ் இயக்குனர் கூட வந்து பரவாயில்ல, ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காரு. இனி கூட கொஞ்சம் கூட இருந்தா நல்லா இருக்கும். அதே மாதிரி இசை இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு அருமையான ஒரு இசையமைப்பாளர் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காங்க. ஆஹ் ஓகே, ஒரு படை பார்க்கலாம். அதாவது வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் நீங்க விரும்புற ஆட்களா இருந்தால் இந்த படத்தை நீங்க வந்து நிச்சயமா ஒரு முறை பார்க்கலாம். நன்றி.